இந்த கடைசி பந்தியில் சாப்பிட வந்தவன் நிலைமை என்னன்னா, கிழிஞ்ச இலை, உடஞ்ச அப்பளம், தீஞ்ச பாயாசம், காஞ்ச சோறு.
என்னென்னா இலை, உடஞ்ச அப்பளம், பாயாசம், காஞ்ச சோறு.
ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, கலைகளையும் கலைஞர்களையும் வாழ வைக்கின்ற இந்த புதுக்கோட்டை மண்ணில் கடைசி பந்தியில் பரிமாறுகிற இந்த உணவும் சுவைக்கும் என்கிற நம்பிக்கையில் இவர்கள் அமர்ந்திருப்பார்கள் என்கிற மன உறுதியோடு பேசத் தொடங்குகிறேன்.
ம்
மனோனியம் மனோன்மணியம்மன் திருக்கோவில் வளாகத்தில்னு சொன்னால் நிறைய சொன்னாங்களே உங்களை பற்றி.
ஆமாம் ஆமாம்.
ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ம்
அகங்கையை முகம் காட்டி அன்புருவை நிலைநாட்டி என்புருக வணங்குவது இஸ்லாமியர்களின் வணக்கம்.
ம்
புறங்கையை முகம் காட்டி புன்சிரிப்பை நிலைநாட்டி கண் சிரிப்பால் வணங்குவது கிறிஸ்துவர்களின் வணக்கம். இஸ்லாமிய கிறிஸ்துவர்களை இரு கைகளால் இணைத்திட்டு சந்தின்றி கைகூப்பி வணங்குவதுதான் இந்துக்களின் வணக்கம்னு சொன்னா, உண்மையிலுமே வணக்கத்தில் கூட ஒரு சமூக சிந்தனையை வைத்திருக்கிற இந்த தேசத்தில் கலைகளும் இசையும் பொழுதுபோக்குவதற்காகத்தான் என்கிற அணியிலே நிறைவு பேச்சாளராக என்னை கூப்பிட்டுருக்கீங்க. ஒரே ஒரு வார்த்தை உங்களை பற்றி சொல்லிட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அஞ்சு நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தை நீங்கள் குறைக்க வேண்டாம், கூட்டவும் வேண்டாம், உள்ளபடியே சொல்லுங்க. ஒரே ஒரு வார்த்தை, பெயரளவில் பேராசிரியராக இல்லாமல் பகலில் அங்கே பேராசிரிய பணி, இரவு நேரத்தில் மேடையிலும் பேராசிரியராக அமர்ந்து மக்கள் மன்றத்திற்கு நல்ல சொற்களையும் இனிய பாடல்களையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா?
ம்
அவங்க எதுக்காக காத்திருக்காங்க தெரியுங்களா?
எதுக்காக
எதுக்காக அந்த கூட்டம் காத்திருக்கிறார்கள் தெரியுங்களா?
ம் ம்
நடுவர் அவர்களே, ஏதோ ஒரு துறையில் அல்ல, இலக்கிய துறையில், தமிழ் துறையில், பேச்சு துறையில் கால் நூற்றாண்டு கடந்த ஒரு பெருமகனை பாராட்டுவதற்காக இந்த மேடையிலே அத்தனை பேர் நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே
நல்லா அவங்க வாழ்த்துக்களை வாங்கி என்கிட்ட கொடுக்குறாரே.
கால் நூற்றாண்டு கடந்திருக்கிற உங்கள் இந்த வெள்ளி விழா கடந்து பொன் விழாவை நோக்கி நீங்கள் நடைபோட ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
ம் ம்
அந்த மனோன்மணி அம்மனின் திருவருள் உங்களுக்கு துணை நிற்கட்டும் என்று சொல்லி நல்லா கைதட்டுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
நல்லா நல்லா அருளையும் மக்களுடைய ஆசையும் வாங்கி என்கிட்ட கொடுக்கக்கூடிய
நல்லா கைதட்டுங்க. என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
ம்
அதே மனிதன் மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு.
அருமை அருமை.
ஒரு இது இப்போ என்னென்ன பெருசாக கருத்தாக சொன்னேன்னா, சொல்கிற விஷயம் நல்லா இருந்தால் கைதட்டுறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
அது ஒன்றும் சொல்லலை, ஆனால் தட்டுறாங்களே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒன்று சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்கிறாங்கிறத விட அதை எப்படி சொல்கிறாங்கிறதுல தான் மக்களினுடைய கைதட்டல் அடங்கி இருக்கு.
உச்சகட்டமாக அவர் சொல்கிறார். அதான்.
அப்படின்னா இங்கிருந்து எல்லாம் என் தம்பி வந்தான், உண்மையுமே சொன்னேன், இன்னைக்கு உண்மையிலுமே அவனுடைய இது என்ன தெரியுங்களா?
ம் ம் என்ன?
வாயை திறந்தா பொய்யை தவிர எதுவும் பேசக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கா என் தம்பி.
அப்படியா?
ஆமாம், இதில் வேற பருத்தி பூவை வேற வந்து போட்டு. அண்ணே நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், நிறைய கலைஞர்களை உருவாக்குன மண்ணுன்னு சொன்னீங்கல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன், கலையின் முதன்மையான நோக்கம் என்ன தெரியுங்களா?
ம் ம் ஆமாம். ம்
நான் இப்போ சொல்றது உண்மைன்னா தயவு செய்து கைதட்டுங்க.
ம்
ஏர் பிடிச்சவன் கூட தன்னுடைய பொழுதுழுந்த களைப்பை தீர்த்து கொள்ளணும், ஏமாற்றம் அடையக்கூடாதுன்னு தானே முதன் முதல்ல கலை என்கிற வடிவமே உருவாச்சு.
ம் ம்
கலை பறிப்பவனுடைய களைப்பு தீர்வதற்காகத்தானே கலை என்கிற வடிவமே உருவாச்சு.
ம்
நீங்க தெம்மாங்கு இசையாக இருக்கட்டும், எது ஒன்றாக இருக்கட்டும், நான் கேட்கிறேன், அது கிராமிய இசை, தெம்மாங்கு இசை, இன்னும் சொல்ல போனால் செவ்வியல் இசை, எதுவாக இருந்தாலும் அதனுடைய முதன்மையான நோக்கம் என்ன தெரியுங்களா?
ம்
முதல்ல அவங்க பாட்டு பாடும்போது, இசை இசைக்கிற போது நம்மையும் அறியாமல் எது தலையையும் காலையும் அசைக்க வைக்கிறதோ அதுதான் கலை அப்படின்னு சொன்னா அந்த கலையின் முதன்மையான நோக்கம் பொழுதுபோக்குறது தான்.
ஆ
நீங்க வாழ் ஏங்க நான் கேட்குறேன், ஒருத்தர் நீங்க சாக போனா பொழைச்சான் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல,
ம் ஆமாம்.
எங்க வேணாலும் என் தம்பியை பேச விடுங்க, ஒரு இடத்துல மட்டும் பேச விடாதீங்க.
ம் எந்த இடத்துல?
எங்க தெரியுமா?
ம்
கல்யாண வீட்டில் பேச விடாதீங்க.
ஏன், என்ன பொண்ணு மாப்பிள்ளை வாழ்க்கையை வெறுத்துருவாங்களா?
சத்தியமா வாழ்க்கையை வெறுத்தா பரவாயில்லைங்க, பைபாஸ் ரோட்ல ஓடினாங்க.
ம் ஆஹா. ஆ என்ன பண்ணாப்புல?
இப்ப நீங்க மணமக்களை வாழ்த்துனா எப்படி வாழ்த்துவீங்க?
குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருகே, எங்கள் கோவில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே, மங்கள செல்வி அங்கைய கன்னி திருமகளே வருகே, வாழும் நாடும் வளரும் வீடும் நலம் பெறவே வருகே, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. அப்படிதான் வாழ்த்துவோம்.
உண்மையா நல்லா வாழ்த்துனீங்கல்ல? இப்படி வாழ்த்துனா பேசின பேமெண்ட்டை விட ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து கவரில் போட்டு தாம்பூலத்தை கொடுத்துருப்பாங்க.
ம் இன்னைக்கு மனோன்மணி அம்மனுக்கு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு காளாஞ்சியை வாங்கிட்டு போக வேண்டியதான்.
ஒன்றும் தப்பில்லை நடுவர் அவர்களே, வாழ்நாளில் பல நாட்கள் பொருளுக்காகத்தான் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாளாவது அருளுக்காக வந்தோம் என்கிற திருப்தி இருக்கட்டுமே வாழ்க்கையில்.
நிச்சயமா நிச்சயமா.
இல்லை நான் கேட்குறேன்,
நம்ம ஊரில் சந்தோஷமாக நாளைக்கு காலேஜ் லீவ் போட்டு கீழே மூணாம் வீட்டில் படுத்துக்கிறது, நானும் தனிக்கணும் எதையாவது பழைய கதைகளை பேசிட்டு போகலாம்.
உண்மைங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இது புதுக்கோட்டை மண்ணில் பேசுறதுங்கிறது கொல்லன் தெருவில் ஊசி விற்பதற்கு சமம் உண்மையா.
ம்
ஏன்னா எல்லாம் தகுதியானவர்கள், தரமானவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள். அதனால் சும்மா பேரளவுக்கு எதுவும் சொல்லிட்டு போயிட முடியாது.
ம் ஓப்பனிங்கில் எல்லாத்தையும் அப்படியே கட்டி போட்டியெல்லாம் தான் அப்புறம் கடைசியாக உட்காந்து கேட்பாங்க. அதை சரி பண்ணியிருக்கு.
உண்மையா நான் கேட்குறேன், என் தம்பி ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினார்.
ஆ என்ன வார்த்தை?
இப்போ நம்ம புனித நூல் பகவத்கீதை தானே, அதை எங்கே பேசணும்?
ஆமாம், அங்கே தான்.
கோவிலில் சொற்பொழிவில் பேசணும்.
ஆமாம்.
என்ன வேண்டாம், நான் சொல்லியே ஆவேன்.
ம் ம்
வேண்டான்னு பாருங்க, முகத்தை மறைச்சிக்கிறான் தம்பி.
ம் ம்
நான் கேட்குறேன், அதை பேசுனாங்க, அதான் பிரச்சனை.
ஆமாம்.
என்ன தெரியுங்களா, தம்பி பழுது நீக்கவா பேசினாரு, அப்படி பொழுது போக்கா பேசினார் பாருங்க எப்படி.
என்ன பிரச்சனை? ம் பொழு
அப்பதான் திருமணமான புதுசுங்க, கணவனும் மனைவியும் அந்த மாப்பிள்ளை பொண்ணும் அப்படியே வண்ண கனவுகளோட காத்திருக்காங்க.
ம்
தம்பி மைக்க பிடிச்சி, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. கல்யாணம் எது நடக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கின்றது. மொய் பந்தி சரி, எது நடக்குமோ மறுவீடு வீடெல்லாம் கூட்டு போறாங்கல்ல, அதுவும் நன்றாகவே நடக்கும். இது வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னு அடுத்த வார்த்தையை சொன்னா பாருங்க, மாப்பிள்ளை பையன் பொண்ணு கையை பிடிச்சிட்டு பைபாஸில் ஓடுறான், அவங்ககிட்டையும் டோல்கேட்டில் காசு வாங்கிட்டு தான் நம்மளால் அனுப்புகிறான். சாதாரண நாட்டில் வாழ்கிறோம்னு நினச்சிடாதீங்க.
ஆமாம்.
தெரியுமாண்ணே? என்ன தெரியுமாண்ணே, அதுலேயும் நெத்தியில் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கரை ஒட்டினதுனால விட்டான் பார்த்துங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான் அவனும்.
ம் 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 ஏன் ஒன்றா
என்ன தெரியுமாண்ணே சொன்னால், ஏன் ஓடினா தெரியுமா? எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருத்தனுடையதாக போகிறதுன்னு சொன்ன.
அது நாளை வேறு. ஆஹா, போ போகிறா கைமாறி.
அவனே முப்பது வயசு கழிஞ்சு ஆகுமா ஆகாதா, தாங்குமா தாங்காதாங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறான். இவன் போகுமா போகாதாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னா நான் கேட்குறேன்.
ஆமாம். ம்
நடுவர் அவர்களே, பழுது பார்க்கறதுக்கு நிறைய சொன்னாங்க, நிறைய பாட்டு சொன்னாங்க. இந்த ஒரு பாட்டு கூட என்ன சொன்னீங்கம்மா, கல்யாணத்துக்கு கூட ஒரு பாட்டு கொடுத்தாங்க, அந்த பழுது பார்க்குற மாதிரி இசையில். என்ன தெரியுமா அந்த பாட்டு? இந்த நூறு வருஷம்னு ஒரு பாட்டு வரும் தெரியுங்களா? அது எழில் கூட அழகாக கொடுப்பாப்புல. இல்லைம்மா, இடையிலேருந்தே கொடு, ஓப்பனிங்கெல்லாம் நேரம் இல்லை. புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியால நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி அமைஞ்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட உள்ளம் ரெண்டும் ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். நூறு வருஷம் நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சொல்லவனத்தில் ஒரு சோடி கோயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பாட்டு நல்லா இருக்குல்லண்ணே?
அருமையாக இருக்கு பாட்டு, நல்லா பொருத்தம் தான் வேணும்.
இதுல கருத்தான விஷயம் இருக்குல்லண்ணே? புருஷன் பொண்டாட்டி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொல்றான்?
ம் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன்னா, ஆஹா ஆமாம்
நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாசம் ஆகட்டும், ஒன்று நீ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணுங்கிற.
ம் இல்லைன்னா நான் இருக்கணும். ஆமாம் ஆறு
நல்லா கைதட்டுங்க. உண்மையை பல வீட்டில் நடக்குது. இவங்க சொன்ன அந்த கருத்தெல்லாம் போய் பழுது நீக்கி இருந்ததுன்னா, ஆமா
அதான் ரவி, அதில் உச்சகட்டமாக அந்த அண்ணன் உட்காந்துருக்காருல்ல. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆமா நடுவர் அவர்களே, அவர் உள்வாங்கி சொல்லல, வெளியில வாங்கினதுனால சொல்லிக்கிட்டு இருக்கிறார் மனுஷன்.
ஆமாம் பாருங்க. ஆமாம் ம்
நீங்க என்னமோ சாதாரணமா நினைச்சிட்டு வாங்கி சொல்லியிருக்காங்க, பல பேர் வீங்கின்னு சொல்றாங்க.
வீட்டில் நடக்கிற விஷயத்த அற்புதமாக அந்த தம்பி சொல்லுதே.
நான் கேட்கிறேங்க, பின்னென்ன நடுவர்களே, அதுவும் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு வீட்டுக்காரர் என்ன கத்து தெரியுங்களா?
வீ அப்படியா வீக்கம் வர இருக்கா? ம்
அடிக்காத அடிக்காத, ஒரே இடத்துல அடிக்காதுன்னு கத்திருக்கேன் அன்னைக்கெல்லாம்.
அது அடி, பல இடங்கள்ல அடி, பக்குவமாக அடி
பல நான் கேட்குறேங்க, என்னமோ வந்து அதில் இந்த குடிக்காக ஒரு பாட்டு கொடுத்தாங்க.
என்ன அப்படின்னு தண்ணியை போட்டு பாடுறாரு அவர்.
இதெல்லாம் குடிக்காக அப்படிதானே?
ம்
இன்னைக்கு ஒரு பாட்டு இடையில கூட ஒரு பாட்டு ஜேசுதாஸ்க்காக கொடுத்தாங்க.
இப்போ இப்போ
புட்டி தொட்டதால புத்தி கெட்டு போனேன், ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன், எனக்கு ராகம் எல்லாம் தானே வரும் தாண்டி, இதுவும் பத்தாதடி கொண்டாடி என்றா மகராஜா பிச்சை கேட்டு இங்கு பாடுறான். கொடுத்தாங்கல்ல, கொடுத்தாங்கல்ல.
ஆமாம்
யாராவது குடிக்காம இருக்காங்களா?
எல்லாம் குடிச்சிட்டு தான் இருக்காங்க.
கடிக்காத நாயை கூட பார்க்கலாம், குடிக்காத வாயை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு சமூகம் மாறிடுச்சு.
நல்ல நல்ல வேளை வார்த்தையை மாற்றி போட்டீங்க.
நடுவர் அவர்களே யோசிச்சு பாருங்க. நான் கேட்குறேன், இதில் வேற நான் இப்போ ஒரே ஒரு பாட்டுங்க. என்ன அண்ணன் தனிக்குடி அண்ணன்லாம் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நல்ல கவிஞர்களை கொண்ட மண் இது.
ம்
அதாவது காப்பி கவிஞர்கள் அல்ல, அசல் வித்துக்களாக இருக்கிற கவிஞர்களை பெற்றெடுத்த மண் இந்த புதுக்கோட்டை மண்.
ம் ஆமாம் ம் ம்
நான் கேட்குறேங்க, ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்றேன். இசை இன்னைக்கு வந்து கவியரசர் கண்ணதாசனுடைய நினைவு நாள்.
ஆமாம்
நான் கேட்குறேங்க, இன்னைக்கு கவியரசர் கண்ணதாசனுடைய நினைவு நாள்.
ம்
நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். அந்த நம்முடைய இசைஞானி அவர்கள் குறித்து ஒரு வார்த்தை சொல்லணும்னா, ஏன்னா அண்ணன் இருக்கிறனால தான் அந்த விஷயத்தை நான் பதிவு பண்றேன். இசைஞானி இளையராஜா மட்டும் இல்லை என்றால் இரவுகளே செத்து போய்விடும்னு ஒருத்தன் எழுதுனான். உண்மையா வானொலியை கண்டுபிடித்தது மார்கோனி நடுவர் அவர்களே, ஆனால் அதை கேட்க வைத்தது இசைஞானின்னு சொன்னா நடுவர் அவர்களே. அது என்ன முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? இந்தி பாட்டுக்கு தாளம் போட்டு கொண்டிருந்த தமிழனுடைய பாதங்களை எல்லாம் தமிழ் பாட்டுக்கு ஆட வைத்த பெருமை இசைஞானியை சேரும் அப்படின்னு சொன்னா, அம்மாவை பத்தி ஒரு பாட்டு எழுதினாருங்க. நான் உண்மையா சொல்றேன், அம்மா குறித்து ஒரு பாட்டு எழுதினார்.
ம்
ஒரு ரெண்டு விஷயத்தோட நான் நிறைவு பண்றேன்.
முடிச்சிடமா?
இந்த பாட்டை நான் பாடுறேங்க, இதுல என்ன கருத்து என்ன தத்துவம்லாம் நான் அப்புறம் சொல்றேன். இந்த பாட்டு என்ன தெரியுங்களா? பாட்டு தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு படம்.
ம் ம்
அதுல ஒரு பாட்டு கொடுத்தாரு பாருங்க. ஓப்பனிங் ஓப்பனிங்.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டான் உன் சேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணிமாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாட்டு நல்லா இருக்குல்லண்ணே, அருமை.
சூப்பர், அருமை அருமை அருமை.
நான் கருத்து இருக்கு இதுல, நல்ல கருத்து இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
நல்லா அருமை. ஆமாம். ஆ
ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேச்சாளர் மைக்கை பிடிச்சி பேசினார். தம்பி மஞ்சுநாதனுக்கு தெரியும்.
என்ன சொன்னார்?
தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தாய்தான் இந்த உலகத்திலே கண்கண்ட தெய்வம்.
ஆஹா, ஆமாம்.
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் தான் நேரடியாக வாழ முடியாது என்பதற்காகத்தான் தன்னுடைய வீட்டில் தாயை படைத்திருக்கிறது நம் தர்மம் என்று சொன்னார்.
ம்
நல்லா கைதட்டுங்க அந்த பேச்சாளருக்காக.
யார்?
கீழே இவ்வளவு கூட்டம் இருக்குல்ல இங்க நம்ம ராஜவீதியில, அதே கூட்டம் மாதிரி அங்க ரெண்டு கூட்டம் இருந்தது.
ஆமாம், யார்? ம் ம்
கேட்கிற கூட்டம், இன்னொன்னு வாங்குற கூட்டம்.
ஓஹோ,
அம்மா தாயே, ரெண்டு பிச்சைக்காரம்மா,
என்ன ஊர் பேர் அட்ரஸில்? இந்த சம்பவம் எந்த ஊரில் நடந்துச்சுன்னு பக்கத்தில் ஊர் அட்ரஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நடுவர் அவர்களே ரெண்டு பிச்சைக்காரம்மா உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க. வரும் ஒரு அம்மா சொன்ன, பெத்த பிள்ளை டே அப்பா என்ன அழகா அம்மா அவனுடைய பெருமையை, பெத்த தாயினுடைய பெருமையை பேசுறான் பாரு, பெத்த இவனை மாதிரி ஒரு பிள்ளைய மகனா பெக்கணுண்டின்னா.
ம் ம்
கூட பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவர் சொன்னா, வாயை மூடிட்டு தொழிலை பாருன்னா.
ம்
ஏன் அப்படின்னா என்ன பிச்சை எடுக்கிட்டு தான் அந்த நாய் அந்த பேச்சு பேசிட்டு இருக்குதுன்னா.
ஆஹா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்.
ஏதாவது பழுது நீக்குனீங்க சார். நான் என்ன ஒரு பாட்டு கேட்டோமா சந்தோஷம், அவ்வளோதான் விஷயம்.
ம்,
அந்த இசையால் ஒரே விஷயம் சொல்லட்டுங்களா, வாழ்க்கை முழுவதும் உண்மையாக சொல்கிறேங்க, பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை மனிதன் இஎம்ஐ கட்டியே செத்துக்கிட்டு இருக்கிறான் பல பேர். இன்னைக்கு உண்மையிலுமே சொல்கிறேன், நாளைக்கு ஐநூறுரூவா நோட்டாவது செல்லுமா செல்லாதான்னு தெரியாமல் பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த தேசத்தில் எனக்கு ஒரே ஒரு டவுட் என்ன தெரியுங்களா, இந்த ரெண்டாயிரம் நோட்டு செல்லாதுன்ட்டாங்கல்ல, அது பரவாயில்ல, இந்த பத்து ரூபா காசு செல்லுமா செல்லாதான்னு சொல்லுங்க.
என்ன என்ன டவுட்டு? ஆமாம்,
மெட்ராஸ் போனால் வாங்குறான், கோயம்புத்தூர் வந்தால் வாங்க மாட்டேங்கிறான், கண்டக்டர் உதைக்கிறார்.
ஆனால் நோட்டை கொடுத்தா
உனா யார் இந்த லட்சணத்தில் இப்போ இருபது ரூபா காசு வேற வந்திருக்குதுங்கிற நான் கேட்குறேங்க.
நோட்டை கொடுத்தா வாங்குறாங்க, காசை கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஒரே ஒரு வார்த்தைங்க, அதான் எங்கால அழகா சொன்ன, சந்தோஷமா சொன்ன, என்ன தெரியுங்களா, எப்ப தெரியுங்களா, காந்தியின் சிரிப்பு எல்லா பணத்தாள்களிலும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது, ஆனால் நம் சிரிப்பு தான் ரூபாய் தாள்களுக்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கிறதுன்னு ரொம்ப அழகா சொன்னா.
ம் ம் ம்
ரூபா நோட்டில சிரிக்கிறாரு காந்தி, வாய் நிறைய ஜோரா புன்னகையை ஏந்தி, தேடி பார்க்கிற தேசத்துல நாளும் காந்திய தங்கானோ சாந்திய தங்கானோ, காசை பார்த்தா காந்தி தாத்தா போலே நாமும் சிரிப்போம். அண்ணாத்தே ஆனந்தம், காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, வாச கதவ ரசலட்சுமி தட்டுகிற நேரம் இது, தட்டுனா தட்டட்டும் கொட்டுனா கொட்டட்டும் வந்தது நேரம் தான், ஒட்டுனா ஒட்டட்டும் கட்டுனா வெட்டட்டும் என்றுமே நம் நேரம்தான், என்றும் முன்னல்தா என்றும் தன்னல்தா அண்ணாத்தே ஆனந்தம். இந்த பாட்டு என்ன பெரிய கருத்தா?
ஏங்கப்பா, நம்மளுக்கே எந்திரிச்ச ஒரு ஆட்டம் போடணும் போல இருக்கே.
உண்மையிலுமே இசைக்கலைஞர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க.
நல்லா.
உண்மையிலுமே அன்பு சகோதரர்களுக்கு அன்பின் முத்தங்கள்.
ஆமாம்.
ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரே ஒரு விஷயந்தான்.
ம் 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 பதினொன்றரை விஷயம் இப்போ இதோட.
ஏன்னா அண்ணா அவங்க கேட்டுக்கிட்டதுக்காக இதை, ஆமாம் இருக்கட்டும் நடுவர் அவர்களே.
ம்
ஏழு தேசிய விருதுகளை வாங்கிய கவி பேரரசு என்கிற பட்டத்தை பெற்ற வைரமுத்து அவர்கள், ஏன்னா யூடியூப்பில் எடுக்கிறாங்கன்னாங்க, இந்த இடத்துல தான் இதை சொல்லணும், நல்லா கேட்கிற மக்களுக்கு மத்தியில் தான் இதை சொல்லணும்னு சொல்கிறேன்.
ம் ம் ம்
ஏழு தேசிய விருதுகளை வாங்கிய அவரே என்ன சொன்னார் தெரியுங்களா? ஒரு தீக்குச்சிக்கு தின்ன கொடுப்போம் என்கிற கவிதையில் எழுதுறாரு. கம்பனே சினிமா கம்பெனிக்கு பாட்டு எழுத வந்தாலும் கதை வேறு. எப்படி தெரியுமா சொன்னாரு? இங்கு கம்பனே பாட்டெழுத வந்தாலும் கதை வேறு, குமரன் கடைந்தான் பார்க்கடலை அவள் கொறித்து கொண்டிருந்தால் வேர்க்கடலை என எழுதினால் மட்டும்தான் சினிமா கம்பெனியில் பாட்டெழுத கம்பனுக்கே இடம் உண்டுன்னு சொன்னார்.
ஆஹா. ஆ
அது மட்டும் இல்லை நடுவர் அவர்களே, அடுத்த வரி சொன்னார் நடிகைகள் குறித்து, விரலில் மோதிரம் போலத்தான் உடலில் ஆடையும் அணிந்திருப்பார்கள்னு சொன்னார்.
சபாஸ்.
இந்த லட்சணத்துல என்ன பழுது பார்க்க போறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
என்ன பண்ண போறீங்க நீங்க?
அடுத்தது ஒன்று சொன்னார், என்ன தெரியுங்களா?
ம்
கழுதைகள் எல்லாம் வாரம் முழுவதும் பட்டினி கிடந்தன.
ம் ஏன்?
ஏன் தெரியுங்களா? வயதுக்கு வராத கழுதைகள் ஏ போஸ்டரை தின்னக்கூடாது என்று சொன்னதால் எல்லா கழுதைகளும் பட்டினியாகவே கிடந்தனன்னு எழுதினார்.
ஆஹா.
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, அசிங்க எல்லாம் சொல்லிவிட்டு எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் இத்தனை பாட்டு கொடுத்துருக்குறோம், இவ்வளவு இசை இருக்கிற.
ம்
நான் கேட்கிறேங்க, ஒரு காலத்தில் நான் கேட்கிறேன், படித்தவன் சூதும் வாதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என போவான்னு பாரதி எழுதினானே, அந்த பாரதியின் வழியில் தான் நாங்களும் வந்தோம் என்று சொல்கிறீர்களே. பாரதி எதற்காக எழுதுகோலை தாழ்த்தி பிடித்தான் தெரியுமா? இந்த சமூகமும் மக்களும் உயர வேண்டும் என்பதற்காக தன் எழுதுகோலை தாழ்த்தி பிடித்தான் என்று சொன்னால், இன்றைக்கு வரக்கூடிய எத்தனையோ இசை யார் தெரியுங்களா உண்மையான நல்ல இசை கொடுத்தவங்க?
ம்
எழுத படிக்க தெரியாத மண்ணிசை பாடகர்கள் தான் நடுவர் அவர்களே. மக்களின் மனம் அறிந்த நல் இசையை கொடுத்தாங்க. நான் கேட்குறேங்க, காசு இல்லாம எதுவுமே நடக்காதுங்கிறதுக்கு ஒரு கிராமத்தான் எழுதின பாட்டு தாங்க இன்னைக்கும் ஹிட்டு.
ம்
காலேஜ் கான்வென்ட்னு கட்டி வைக்கிறான், கசுபனோ இல்லைன்னா எட்டி உதைக்கிறான். காலேஜ் கான்வென்ட்னு கட்டி வைக்கிறான், கசுபனோ இல்லைன்னா எட்டி உதைக்கிறான். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், படிச்சுட்டு எரும மாடு மேய்க்க போறோம். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், படிச்சுட்டு எரும மாடு மேய்க்க போறோம். ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே பத்து வகை காய்கறி நாங்க கேட்கல. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே பத்து வகை காய்கறி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நம் மண்ணின் கலைஞன் ஆறுமுகம் எழுதி பாடின பாட்டு.
அதுக்கு தாங்க சொல்ல வரேன். அதைத்தான் இந்த மண்ணில் நான் சொல்றேன் நடுவர் அவர்களே.
ம்
சாதாரண பாமர கவிஞர்களுக்கு இருந்த அக்கறை கூட படித்த பல திரைக்கவிஞர்களுக்கு இன்று இல்லாமல் போனது பெரு வருத்தம் என்று சொல்லி நடுவர் அவர்களே, அவர்களின் பேனா தலைகுனிந்து சமூகம் நிமிர்கிற வரை இசையும் கலையும், நடுவர் அவர்களே, இசையும் கலையும் பழுது பார்க்கல பொழுதுபோக்கத்தான் என்கிற தீர்ப்பை தருமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த வாய்மொழி கேட்ட அத்தனை சொந்தங்களின் திருவடிகளுக்கும் பணிந்த வணக்கங்கள், இனிய நன்றிகள்.
ம்.